ஊன் உறக்கம் மறந்து எதையோ தேடி ஓடிக்கொண்டிருந்த மனித வாழ்வு இன்று முற்றிலும் முடங்கிப் போனது. எதுவுமே மெய்யில்லை, எல்லாம் பொய்யென்றாகிப் போனது. கை குலுக்கி கட்டிப்பிடித்து கொஞ்சுதல் அன்பில்லை ஆபத்தென்றானது. பெரியவர், சிறியோர், பெற்றோர், நண்பர் யாரையும் தேடிப்போய் நலம் விசாரிப்பது நன்மை பயக்காது என்று மாறிப்போனது. விமான சேவை ரத்தானது. வான்மண்டலம் விரிச்சோடி போயிற்று. கப்பல்களும் தன் ஓட்டம் நிறுத்தி துறைமுகங்களில் தஞ்சம் புகுந்து விட்டன. உல்லாச பயணமெல்லாம் இப்பொழுது விபரீதம் என்று மாற்று பெயர் பெற்றுவிட்டது. திருத்தலங்களும் திருச்சபைகளும் இங்கு ஒன்று கூடாதீர்கள் என்று கரம் கூப்பி கதவடைத்து விட்டன. நான் தான் கடவுள் என்று பிதற்றித் திரிந்த பித்தர் கூட்டம் பதுங்கிய குகை தெரியவில்லை. இச்சூழலில் சாதி மத பேதமின்றி பங்கஜமும் பர்வீனும் பீட்டரும் பரமேஸ்வரியும் மருத்துவர்களாக, செவிலியர்களாக, காவலர்களாக, துப்புரவு தொழிலாளர்களாக, சமூக ஆர்வலர்களாக இன்று மனித உருவில் காவல் தெய்வங்களானார்கள். அன்புள்ளம் கொண்ட மனிதர்களே மனிதர்களை காக்கும் அற்புதம் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. நிஜமென்று நம்பி நித்தம் ஓடிக்கொண்டிருந்த நமக்கு எதுவுமே நிஜமில்லை எனும் நிஜம் அதிர்வை தருகிறது. ஆனால் இயற்கை மட்டும் ஆனந்த கூத்தாடுவது கண்ணில் தென்படுகிறது. சைனாவில் தென்படும் கரும்புகையற்ற தெளிவான வான் பிரதேசம், விமான ஓடுதளங்களில் பறவைகளின் நடமாட்டம், ஸ்பெயின் நகர கால்வாய்களில் மீண்டும் மீன்களின் வரத்து, கடற்கரை ஓரங்களில் டால்பின்களின் சலசலப்பு, இன்னும் எத்தனையோ காண கிடைக்காத அதிசயங்கள் நம் கண் முன்னே அரங்கேறி வருகிறது. செய்திகள் ஒவ்வொன்றும் செவியறைந்து சொல்கிறது, வாழும் உரிமை உலகில் மனிதனுக்கு மட்டுமல்ல, உயிர் வாழும் அனைத்து ஜீவராசிகளுக்கும் உரிமையானது என்று. இயற்கையின் விதி தன்னை அதிகார வர்க்கம் தன் பலம் கொண்டு மீற எத்தனித்துக் கொண்டிருக்கும் இத்தருணத்தில், முட்டாள் மானுடா, உன் கையில் ஏதுமே இல்லை, அடங்கடா எனும் செய்தி சொல்ல வந்தாயா? சொல் கொரோனா, ஏன் வந்தாய்?